அனைவருக்கும் வணக்கங்க. இதை பாருங்கள், தக்காளி வந்து விளைச்சல் வந்து அப்படியே அள்ளுதுங்க. மாடியில் இருக்க எல்லா வந்து செடிகளையும் ஒரு 5-6 தக்காளி செடி வச்சுருக்கோம். முழுசாக அப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குதுங்க. அதில் வந்து எல்லாம் வந்து இப்போ தான் பழுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. பழுத்தது எல்லாத்தையும் வந்து நான் இப்போ வந்து பறிச்சிட்டேங்க. இப்போ தக்காளி வச்சு நம்ம குருமா பண்ணலாம், தக்காளி சாதம் பண்ணலாம், நம்ம தொக்கு மாதிரி கூட பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு மாதம் வர்ற மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாங்க. நிறைய காய்க்குதுங்க. எல்லாத்தையும் நான் வந்து பறிச்சுட்டு வரேங்க. இப்போ தக்காளி சீசன்றனால நல்லா காய்க்குதுங்க. ஒரு தக்காளி செடிக்கும் இன்னொரு தக்காளி செடிக்கும் இடையில இடைவெளி விடுங்க. பக்கத்தில் வந்து தக்காளியே வைக்காதீங்க. இப்போ கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகாய் அந்த மாதிரி நடுங்க. இல்லைன்னா பூச்சி தாக்குதல் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி வெண்டைக்காய் பாருங்கள், நல்ல நீட்டு நீட்டாக வெண்டைங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெண்டைக்காய் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவர்களுடைய திறமை வந்து, அதாவது மூளையினுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஞாபக சக்தியெல்லாம் நல்லா கிடைக்குங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வெண்டைக்காய் வச்சு குர்குரே அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. பொரியல், மோர் குழம்பு எல்லாமே செய்யலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ருசியான வெண்டைக்காங்க. அதையும் நான் வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், பழுத்தது வரைக்கும் பறித்த தக்காளியும் வெண்டைக்காவும் உங்கள் பார்வைக்கு இப்போ காட்டுறேங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.